உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி ஒரு சுவையான டேஸ்டான ஹெல்த்தான ராகி ஸ்மூத்தி வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ராகி மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வந்து ஒரு ஆப்பிள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் வந்து ஒரு 6 பேரிச்சம்பழம் அதை எடுத்து கொட்டை நீக்கினதாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 10 எடுத்துக்கோங்க. ஏலக்காய் வந்து 3 எடுத்துக்கோங்க. நாட்டு சக்கரை உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க. பால் வந்து 100 ml எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ராகி ஸ்மூத்தி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து ராகி ஸ்மூத்திக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஏனை வச்சுக்கோங்க. ஏனை வச்சுட்டு இந்த தண்ணி வந்து 200 ml நான் எடுத்திருக்கேன். இந்த தண்ணி வந்து இந்த ஏனத்தில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இது கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கட்டும். நான் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம ராகி மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள். அதில் வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம ராகி மாவு தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருந்தோம் பாருங்கள். இதை வந்து இந்த தண்ணி கொதிக்குது பாருங்கள். அதில் வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை கைவிடாமல் நல்லா வந்து இதை வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, ராகி போட்டிருந்தேன் பாருங்கள், அது நல்லா வெந்துருச்சு. இந்த ராகி மாவு மட்டும் நீங்கள் வந்து நல்லா வேக விட்டுக்கோங்க. எப்படி வெந்துருச்சுன்னா இந்த பாருங்கள், நம்ம போட்டு அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் எல்லாம் உறிஞ்சிரும். உறிஞ்சிட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் வரும். வரப்போ இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஆற வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யுதுன்னு நான் சொல்கிறேன். ராகி ஸ்மூத்திக்கு வந்து நம்ம வேக வச்ச அந்த ராகியை வந்து நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த நாட்டு சக்கரை இருக்குது பாருங்கள், நாட்டு சக்கரை வந்து இதில் போட்டுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆப்பிள் எடுத்து வச்சுருந்தேன் பாருங்கள். இந்த ஆப்பிளில் வந்து இதில் வந்து பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு இந்த மாதிரி அரிஞ்சு வச்சுக்கோங்க. இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது வந்து முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. பாதாம் பருப்பு வந்து அதையும் வந்து இது மாதிரி 1 2 நுணுக்கி இதில் போட்டுக்கோங்க. பேரிச்சம்பழம் வந்து இதில் போட்டுக்கோங்க. இது வந்து பாலையும் வந்து இதோட சேர்த்துருங்க. ஏலக்காய் எடுத்துருந்தேன் பாருங்கள், இந்த ஏலக்காய் இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கோங்க. நாங்கள் மிக்சி ஜாரில் போட்டது நல்லா வந்து அரைச்சிக்கிட்டே இப்போ நான் இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா அரைச்சிக்கோங்க நைஸாக. நமக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான டேஸ்டான ராகி ஸ்மூத்தி வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.